எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். பெங்களூர் மண்ணில் வீரவாளோட வன்னியகுல சத்திரிய மக்கள் வருஷ வருஷம் ஒரு மாபெரும் ஒரு பெருவிழாவை நடத்திட்டு வராங்க. அது என்ன பெருவிழா, ஏன் வன்னியகுல சத்திரிய மக்கள் வீரவாளோட அந்த விழாவை நடத்துகிறாங்க, அந்த விழாவுக்கும் வன்னியர்களுக்கும் என்ன சம்பந்தம், அதோடு இருக்கிற வரலாற்று உண்மையைத்தான் இன்றைக்கி இருக்கிற ஒட்டுமொத்த தலைமுறைக்கும் தெரியட்டும் அப்படின்னு அந்த வரலாற்று விஷயத்தை உங்களோட அந்த விழாவோட காட்சிகள் மூலமாக தெளிவுபடுத்த விமல்வர்மன் ஓடோடி வந்திருக்கு. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வரலாற்று விஷயத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வன்னியர்களுக்கு 4 வேதங்கள் மட்டும் கிடையாது, வன்னியர்களுக்கு 5 வேதங்கள் உண்டு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி என்னங்க 5வது வேதம் அப்படின்னு வரலாற்றில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 5ஆம் வேதமாக மகாபாரதம் நம்மளுடைய முன்னோர்கள் போற்றியிருக்கிறாங்க, போற்றி வணங்கியிருக்கிறாங்க. அதோடைய பிம்பமாகத்தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான பாரத கோயில்கள் இருக்கும். பாரத கோயில்கள் அப்படின்னா என்னங்க அப்படின்னு பல வன்னியர்கள் கேட்டிங்க அப்படின்னா, திரௌபதி அம்மன் கோயில்கள், தர்மராய சுவாமி கோயில்கள் தான் பாரத கோயில்களாக நாம் சொல்லுவோம். அது தமிழகத்திலையும் கர்நாடகத்திலையும் மிக அதிகப்படியாக வன்னியர்கள் வாழும் பகுதிகளில் இன்னைக்கு வரைக்குமே பாரத கோயில்கள் வன்னியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு. இது ஏன் நம்ம இவ்வளோ பெரிய பாரத கோயில்களை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா, நமக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் மகாபாரதத்துக்கும் மிக மிக நெருங்கிய பார்த்தீங்கன்னா வரலாற்று தொடர்பு இருக்குது. ஏன்னா மகாபாரதத்தோடைய இன்னும் சொல்லப்போனால் பாண்டவர் மற்றும் கௌரவர்களுடைய வழியினராக நாம் வரலாற்றில் போற்றப்படுகின்றோம். அதோடைய பிம்பமாகத்தான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று விஷயமாக நாம் கோயில்களை கட்டி எழுப்பி வருஷ வருஷம் அந்த கோயில்களுக்கு அதிகப்படியான திருவிழாக்களை நாம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரோம். அப்படியாப்பட்ட ஒரு பெரும் திருவிழா தான் பெங்களூர் மாநகரில் இன்னைக்கு நமக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சிகள் மூலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரும் விழா. இதை பெங்களூர் மண்ணில் பச்சை கரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பெங்களூரில் இந்த கோயில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்றதா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா, வன்னியர்கள் வாழும் பெங்களூர் மண்ணில் மற்றும் கர்நாடக மண்ணில் அனைத்து இடங்கள்லையுமே இந்த கரக திருவிழா நடக்கும். ஆனால் ஒட்டுமொத்த கர்நாடக மண்ணுக்கே சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்று இந்த பெங்களூர் திகழர்பேட்டையில் நடக்கிற இந்த கரக திருவிழா, பச்சை கரகம். இதோடைய வரலாற்று விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கலியுகத்தோடைய முடிவில் நம்மளுடைய தாய் திரௌபதி அம்மன் வந்து ஒரு அசுரனை கொல்றாங்க. அந்த அசுரனை கொல்லும்போது அவருடைய பிள்ளைகளாக வந்து வன்னியர்கள் வந்து வீரவாளோட அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அசுரனை கொல்வதற்கான அனைத்து விஷயங்களையும் வந்து பண்ணியிருக்காங்க. அதோடைய பிம்பமாக நம்மளுடைய தாய்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்குறாங்க. அம்மா, நீங்கள் கலியுகத்தோடைய இறுதிக்கு பின்னாடி எங்களோட இருக்க மாட்டீங்க, ஆனால் வருஷத்தில் ஒரு 3 நாள் வந்து எங்களோட வந்து இருந்து எங்களுடைய தாயாக வந்து எங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதோடைய பிம்பமாக நம்மளுடைய தாய் திரௌபதி அம்மனும், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வருஷத்தில் 3 நாள் என்னுடைய பிள்ளைகளோடு நான் வந்து இங்கே இந்த மண்ணில் இந்த புவியில் நான் இருப்பேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விழா வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய தாயே வந்து நமக்கு சொல்லிட்டு போனதோடைய விளைவு தான் இந்த பச்சை கரக திருவிழா. இந்த பச்சை கரகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பூ கரகத்தை தூக்குறது தாய் திரௌபதியே வந்து தூக்குறதா மிகப்பெரிய ஒரு சம்பிரதாயமும் வழக்கமும் வந்து வன்னியர்கள் நாம் வச்சிருக்கோம். அதோடைய பெரும் பிம்பமாகத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சிகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது பெங்களூர் மண் KR மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற திகழர்பேட்டையில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ தர்மராய சுவாமி சமேத திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தான் வருட வருடம் வந்து சித்திரை மற்றும் சித்திரைக்கு முன்னாடி 10 நாட்களுக்கு முன்னாடி இந்த திருவிழா ஆரம்பமாகும். சில வருடங்களில் சித்திரை தொடக்கத்தில் வந்து இந்த விழா வந்து தொடங்கும். இது ஒட்டுமொத்தமாக வன்னியகுல சத்திரியர்கள் நடத்தும் ஒரு மிகப்பெரிய குல விழாவாகத்தான் நான் பார்க்கிறேன். உண்மையாகவே நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பொருந்திய மக்களாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன் இதை மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் வந்து சிவபெருமானுடைய வாரிசுகளாக சொல்லப்படுகின்றோம், பெருமாளுடைய வாரிசுகளாக சொல்லப்படுகின்றோம், அதே போல் பாண்டவர்களுடைய வாரிசுகளாக நம்ம சொல்லப்படுகின்றோம், அதே போல் நம்முடைய தாய் திரௌபதியினுடைய வாரிசுகளாக நம்ம சொல்லப்படுகின்றோம். இதையெல்லாம் மாற்று சமூகங்களுக்கு கிடைக்காத வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக தான் நான் பார்க்குறேன். அந்த பாக்கியத்தோடைய வெளிப்பாடு தான் நாம் தொடர்ச்சியாக இப்படியாப்பட்ட வரலாறுகளை நம்மளுடைய வாழ்வியலோட நம்மளுடைய விஷயங்களோட தொன்று தொட்டு நாம் கொண்டாடி வரோம். இந்த கொண்டாட்டத்தையும் இந்த விஷயத்தையும் இந்த வரலாற்றையும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களுமே வந்து தெள்ளத் தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய இந்த வரலாற்று வேரானது கண்டிப்பாக மொழிகளை கடந்து நாம் வன்னியர்களாக ஒரு காலத்தில் ஒன்றிணையணும். ஒன்றிணைந்து அடுத்த தலைமுறையை இன்னும் சீரும் சிறப்புமாக நாம் உருவாக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன்.
இது வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற நம்முடைய தாய் திரௌபதி அம்மனுக்கு எப்பொழுதுமே நாம் தலைவணங்கி அவங்களுடைய வரலாறுகளையும் அவங்களுடைய இந்த பெருவிழாக்களையும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு விதைக்க நாம் மிகப்பெரியதாக ஒன்றாய் இருப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.